சிறப்பு செய்தவர்களுக்கும் சிறப்பு பெற்றவருக்கும் நன்றி. இப்பொழுது மாநாட்டின் ஆய்வு மலர் வெளியிடப்படுகிறது. மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் வெளியிட மாண்பமை நீதியரசர் திரு ஆர். சுப்பிரமணியன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். மாநாட்டு ஆய்வு மலரை மேடையில் அமர்ந்துள்ள முக்கிய பிரமுகர்களுக்கும் வழங்கப்படுகிறது. முத்தமிழ் முருகன் மாநாட்டின் ஆய்வு மலர் சிறப்பாக வெளியிடப்பட்டு மேடையில் அமர்ந்திருக்கின்ற பிரமுகர்கள் ஆய்வு மலரை பெற்றுக்கொண்டிருக்கின்றனர். நம் அனைவரினுடைய அன்பான கைதட்டல்களுடன்.
தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை நடத்தக்கூடிய அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் அடுத்த நிகழ்வாக சிறப்புரை வழங்குவதற்காக மாண்பமை நீதியரசர் ஐயா திரு ஆர். சுப்பிரமணியன் அவர்களை வருக வருக என மேடைக்கு அழைக்கின்றோம்.
இந்து சமயம் தழைக்க அருந்தொண்டாற்றி வரும் ஆதீனகர்த்தர்களே, அமைச்சர் பெருமக்களே, எனது சகோதர நீதியரசர்களே, முன்னாள் நீதியரசர்களே, சட்டமன்ற மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களே மற்றும் மேலை நாடுகளிலிருந்து இந்த விழாவில் பங்கு கொள்ள வந்திருக்கும் ஆன்றோர் பெருமக்களே, அனைவருக்கும் சிறந்தாழ்ந்தி வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனாக இருந்து முருகன் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் இத்தமிழகத்தில் முருகன் முத்தமிழ் மாநாடு, அதுவும் பழனியிலே நடைபெறுவது மிகவும் போற்றத்தக்க ஒரு நிகழ்வாகும்.
முருகனையும் தமிழையும் பிரிக்க முடியாது. பண்டைய தமிழ் இலக்கியங்கள் பலவற்றில் முருகப்பெருமானை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. மிக பழமையான தமிழ் இலக்கியமான தொல்காப்பியத்தில் கூட மாயோன் மேய காடுரை உலகமும் சேயோன் மேய மைவரை உலகமும் என முருகனை வழிபட்டதற்கான சான்றுகள் இருக்கின்றன. சிலப்பதிகாரத்திலும் முருகன் ஆடிய துடிக்கூத்து மற்றும் குடைக்கூத்து ஆகியவை பற்றிய செய்திகள் உள்ளன. மணிநிறை மங்கை ஓங்கி புட்கொடிபணி முகம் முகர்ந்த வெல்போர் இறைவ என்று முருகன் சேவற்கொடியோடு மயில் மற்றும் பிணிமுகம் என்னும் யானை இவற்றை ஊர்தியாக கொன்றவன் என்ற குறிப்புகள் பரிபாடல் என்ற பழமையான நூலில் உள்ளது. ஊழ் புகந்த கடம்பர்த்து தன் பரங்குன்றத்து என்ற குறிப்பிடுதல் மூலம் திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமான் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார் என்று குறிப்புகள் உள்ளன. இவ்வாறு அனைத்து பண்டைய தமிழ் நூல்களிலும் முருகனை பற்றிய குறிப்புகள் உள்ளன. முத்தமிழும் முருகனும் என்றும் பிரிக்க முடியாதவை. அருணகிரிநாதர் திருப்புகழிலே கிட்டத்தட்ட 90 பாடல்களில் இந்த பழனி முருகனை பற்றி பாடியிருக்கின்றார். அதில் ஒன்றை மட்டும் கூறிவிட்டு விடைபெற அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். 110வது பாடல் திருப்புகழிலே அருணகிரிநாதர் பாடுகிறார். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அழகு மலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதம் அதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறையோர் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். இதுவரைக்கும் அவர் அவரை பற்றி சொல்லுகிறார். தெரிய வயர்கள் ஆசை மெஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்ற நடி சேராய். இது வரைக்கும் அவரை பற்றி சொல்லிக்கிறார். நான் இந்த மாதிரிலாம் இருக்கேன், என்னை உன் அடியில் சேர்த்துக்கோன்னு சொல்கிறார். அதுக்கு பின்னாடி மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீது அணிந்த மகாதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்து மலைமகள் குமாரா துங்கவடிவேலா பவனி வரவே உகந்த மயிலின் மிசியே திகழ்ந்து, அதாவது மயில் மேலே ஏறி சுத்தத்துக்கே பிரியப்பட்டவரேன்னு முருகரை சொல்கிறார்.
படி அதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமே செறிந்த முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே என்று முடிக்கிறார். இவ்வாறு முருகனை பற்றிய குறிப்புகள் பல தமிழ் நூல்களில் இருக்கின்றன. இவற்றை ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி நடந்து ஆய்வறிக்கையை சமர்ப்பித்து பல தமிழறிஞர்கள் மற்றும் இந்து சமய துறவிகள் அனைவரையும் ஒன்றிணைத்து இந்த மாநாட்டை நடத்துவது தமிழக அரசுக்கு மிக பெருமையானது ஒன்றாகும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரை நல்கிய மாண்பமை நீதியரசர் ஐயா திரு ஆர் சுப்பிரமணியன் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக சிறப்புரை நல்குவதற்காக மாண்பமை நீதியரசர் ஐயா திரு பி புகழேந்தி அவர்களை வருக வருக என மேடைக்கு அழைக்கின்றோம்.
எம்பெருமான் முருகனுக்கும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள ஆதீனங்கள், மடாதிபதிகள், நீதியரசர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்ட சான்றோர்களுக்கும் பல்வேறு நாடுகளிலிருந்து வந்து இந்த மாநாட்டை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். உலகளாவிய முருக பக்தர்களை ஒன்றிணைக்க ஒரு மாநாடு, முதல் மாநாடு, சிறப்பான நோக்கம். இத்தகையதொரு சிந்தனை யாருடைய மனத்திலிருந்து தோன்றியிருந்தாலும் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த சிந்தனையை சிறப்பாக செயல்படுத்தி வரும் தமிழக அரசிற்கும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கும் அதன் அலுவலர்களுக்கும் எனது மனப்பூர்வமான நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டில் எனக்கு பங்கு கொள்ள கிடைத்த இந்த வாய்ப்பை நான் முருகனின் அருளாகவே கருதுகிறேன். முருகன் புகழ்பாடும் இந்த மாநாட்டிற்கு முத்தமிழ் முருகன் என்ற அடைமொழி மிக மிக பொருத்தமாக இருக்கிறது. தமிழையும் முருகனையும் பிரிக்க முடியுமா? தமிழே முருகனால் உருவாக்கப்பட்டது அல்லவா? தமிழ் வளர்த்த அகத்தியருக்கு தமிழை முதன் முதலில் அருளியதே முருகன் அல்லவா? தமிழோடும் தமிழர்களோடும் தமிழ் பண்பாட்டோடும் பழக்க வழக்கங்களோடும் முருக வழிபாடு இரண்டல கலந்திருப்பதை சங்க இலக்கியங்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. தமிழுக்கும் முருகனுக்கும் உள்ள ஒற்றுமைகளாக நான் ஒரு புத்தகத்தில் படித்தது, முருகனின் கரங்கள் 12 தான் நமது தமிழின் உயிரெழுத்துக்கள் என்றும், அந்த 12ஓடு இணைந்த முருகனின் அறுமுகங்கள் தான் நமது மெய்யெழுத்துக்கள் என்றும் அவர் உருவகப்படுத்தியுள்ளார். எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு ஒற்றுமை நமது தமிழ் மொழிக்கு உண்டு. நமது ஆயுத எழுத்து. நமது ஆயுத எழுத்து 3 புள்ளிகளை மட்டுமே கொண்டது. அந்த 3 புள்ளிகளும் நமது முருகனின் வேல் போன்ற அமைப்பில் உள்ளது.
என்றும் மாறாத இளமையும் அழகும் முருகனின் இயல்பு. என்றும் மாறாத இனிமையும் இளமையும் தமிழின் இயல்பு. எந்த வகையில் பார்த்தாலும் முருகனையும் தமிழையும் பிரித்து பார்க்க முடியாது. முருகனின் மாநாட்டை முத்தமிழ் முருகன் மாநாடாக நடத்துவது மிக பொருத்தமாக இருக்கிறது. முருகனுக்கான இந்த முதல் மாநாட்டை பழனியில் ஏன் நடத்த வேண்டும்? இந்த தமிழ்நாடே முருகன் வீடல்லவா? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமல்லவா? படை வீட்டில்தான் நடத்த வேண்டும் என்றால் முதல் படை வீடு மதுரையில் அல்லவா இருக்கிறது? இரண்டு படை வீடுகள் கொண்ட மதுரையில் நடத்தாமல் இங்கு பழனியில் நடத்துவதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று யோசித்தேன். முருகன் தலங்களிலேயே அதிகமான பக்தர்களை கவர்ந்திழுக்கும் சக்தி இந்த தலத்திற்கு உள்ளது. எங்குமே பார்க்க முடியாத வடிவத்தில் நவபாஷாண வடிவில் முருகன் இங்கே காட்சியளிக்கிறார். பாஷாணம் என்றால் விஷம். விஷம் வாய்ந்த 9 பொருள்களை கொண்டு இந்த பழனி முருகனை 2000 ஆண்டுகளுக்கு முன் போகர் என்ற சித்தர் உருவாக்கியதாக இலக்கியங்கள் கூறுகிறது. போகர் ஒரு சித்தர். முருகனுக்கும் சித்தன் என்று ஒரு பெயர் உண்டு. சித்தர் என்ற வார்த்தை சித்தியிலிருந்து வந்தது. ஆன்மீகத்திலும் அறிவியலிலும் உச்சம் தொட்ட நிலைதான் சித்தி. நம் சித்தர்களே உலகின் முதல் விஞ்ஞானிகள். தமிழ் மருத்துவ இயலே சித்த மருத்துவம். சித்த மருத்துவத்தின் சிறப்பை உலகுக்கு உணர்த்தும் விதமாகத்தான் இந்த நவபாஷாணத்தில் சிலை அமைக்க போகருக்கு முருகன் உத்தரவிட்டிருக்க வேண்டும். தன்னை நாடி வந்தவர்களுக்கு பழனி முருகனுக்கு சாற்றப்பட்ட சந்தனத்தையே மருந்தாக போகர் கொடுத்திருக்கிறார். அப்படி சாற்றப்பட்ட சந்தனம் அன்றிலிருந்து இன்று வரை பல்வேறு மக்கள் தங்கள் நோய் நொடியிலிருந்து விடுபட அருமருந்தாக வருவதை நாம் கண்கூடாக கண்டு வருகிறோம். கடந்த 2000 ஆண்டுகளாக பழனி முருகன் திருமேனியில் பட்ட சந்தனமும் நீரும் பாலும் காற்றும் மருந்தாக மாற்றமடைந்து மக்களின் பிணி போக்கிக் கொண்டிருப்பதே நம் தமிழ் மருத்துவத்தின் சிறப்பிற்கு உதாரணம். நம் தமிழ் மருத்துவத்தின் சிறப்பை உலகம் உணர வேண்டும் என்றுதான் முருகன் போகர் மனத்தில் தோன்றி இந்த பழனி மலையிலே தன்னை நவபாஷாணத்தில் வடிவமைக்க சொல்லியிருக்கிறார். 9 வகையான விஷங்களை ஒன்றிணைத்தால் அது எப்படி நோய்களை குணமாக்க முடியும்? அது எப்படி ஒரு சிலையாக முடியும்? அப்படிப்பட்ட சிலையும் இத்தனை ஆண்டுகள் எப்படி நிலைத்து நிற்க முடியும்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்றைய விஞ்ஞானத்திலும் பதில் இல்லை. இந்த பழனி முருகன் நமது தமிழ் மருத்துவத்திற்கு சாட்சியாக, நமது தமிழ் மருத்துவ இயலின் திறமைக்கு அடையாளமாக தன்னை நாடி வரும் பக்தர்களின் நோய்களை குணமாக்கி வருகிறார். தமிழனின் மருத்துவம் பொதிகை மலையிலும் இந்த பழனி மலையிலுமே தான் வளர்ந்துள்ளது.
பொதிகை மலையில் அகத்தியரும் அவர் சீடர்களும் சித்த மருத்துவத்தை வளர்த்தார்கள். இங்கு பழனியில் போகரும் அவர் சீடர்கள் புலிப்பாணி சித்தரும் அவர்களது சீடர்களும் சித்த மருத்துவத்தை வளர்த்துள்ளார்கள். தமிழ் மருத்துவ இயலின் ஒரு பகுதியான வர்மக்கலையை அகத்தியருக்கு முருகனே போதித்ததாக நமது இலக்கியங்கள் கூறுகின்றன. அதேபோல் போகருக்கு முருகன் காட்சியளித்து தன்னை நவபாஷாணத்தில் வடிவமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக நமது இலக்கியங்கள் கூறுகின்றன. தமிழ் மருத்துவத்தின் சிறப்பை அனைவரும் உணர வேண்டும், பயன்பெற வேண்டும் என்பதற்காகத்தான் முருகன் தன்னை நவபாஷாணத்தில் வடிவமைக்க சொல்லியிருக்க வேண்டும். அதன் மூலம் இத்தனை நூற்றாண்டுகளாக நமது தமிழ் மருத்துவம் சித்தன் முருகனால் உருவாக்கப்பட்ட சித்த மருத்துவமாக திகழ்கிறது. சிந்தித்து பாருங்கள், உலகில் எந்த ஒரு இடத்திலாவது இப்படிப்பட்ட ஒரு சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளதா? நமது தெய்வங்கள் கற்சிலைகளாகவும் செம்பு மற்றும் ஐம்பொன்களாலான சிலைகளாகவும் தான் காட்சியளிக்கின்றன. இந்த பழனி மலையிலும் அருகில் இருக்கும் பூம்பாறையிலும் தான் இறைவன் நவபாஷான உருவில் காட்சியளிக்கிறார். இந்த சிலை வடிவமைத்த போகர் ரசவாதம் தெரிந்தவர். அவர் நினைத்திருந்தால் தங்கத்திலோ அல்லது வேறு உலோகத்திலோ முருகனை வடிவமைத்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவர் 9 விஷ மூலிகைகளால் முருகனை வடிவமைத்திருக்கிறார் என்றால் நமது இலக்கியங்கள் கூறுவது போல் அது முருகனிட்ட கட்டளையாகத்தான் இருக்க வேண்டும். எந்த நோக்கத்திற்காக முருகன் தன்னை நவபாஷாணத்தில் வடிவமைக்கச் சொன்னானோ அந்த நோக்கம் இன்று வரை முழுமையாக நிறைவேறாமல் உள்ளது. சித்த மருத்துவம் இங்கு பிறந்தாலும் அதற்கான சிறப்போடு இல்லை. அந்த சிறப்பை சித்த மருத்துவம் இந்த மாநாட்டின் மூலம் அடையும் என்று நான் நம்புகிறேன். சித்த மருத்துவத்தை தமிழ் மருத்துவம் என்று மாற்றி ஆராய்ச்சிகளுக்கு நிதி ஒதுக்கினால் நமது மருத்துவம் உலகை வெல்லும். தமிழன் உலகுக்கு கொடுத்த கொடையாக இருக்கும். உலகில் பெரும்பாலான மருத்துவ முறைகள் ரசாயன அடிப்படையில் ஆனவை. ஆனால் நம் சித்த மருத்துவம் இயற்கையை அடிப்படையாக கொண்டது. உணவையே மருந்தாக்கி வெற்றி கண்ட இனம் தமிழினம். முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பல்வேறு தலைப்புகளில் ஆய்வு கட்டுரைகள் தாக்கல் செய்யப்படுகின்றன. நமது தமிழ் மருத்துவத்திற்கு கட்டுரைகள் தாக்கல் செய்யப்படுகிறதா என்று எனக்கு தெரியவில்லை. நான் இன்றளவிலும் சித்தர்களின் அன்றைய குறிப்புகளை மட்டுமே வைத்து காலம் தள்ளி கொண்டிருக்கிறோம். முருகனால் வடிவமைக்கப்பட்ட நமது தமிழ் மருத்துவம் போதுமான ஆராய்ச்சிகள் இல்லாமல் இருக்கிறது. தமிழ் மருத்துவ முறைகள் ஓலைச்சுவடிகளிலும் நூல்களிலும் மறைந்து கிடக்கின்றது. ஒரு சில சித்த மருத்துவ முறைகள் மரபு வழி மருத்துவர்கள் பாதுகாப்பில் முடங்கி கிடக்கின்றன.
ஒரு மூலிகை ஒரு நோயை குணப்படுத்துகிறது என்றால் அது எவ்வாறு அந்த நோயை குணப்படுத்துகிறது, அந்த மூலிகையில் உள்ள எந்தெந்த பொருள் அந்த நோயை குணப்படுத்துகிறது என்பதை அறிவியல் பூர்வமாக நாம் நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபித்தால்தான் நமது மருத்துவம் உலகளவில் அங்கீகாரம் பெறும். இந்த மாநாடு அதற்கான ஒரு தொடக்கமாக அமைய வேண்டும். தமிழை வளர்த்த முருகன் தமிழ் மருத்துவத்தையும் வளர்க்க ஏற்படுத்திய இந்த பழனிமலையில் நடக்கும் இந்த மாநாடு முருகனின் எண்ணத்தை நிறைவேற்றுவதாக அமைய வேண்டும். தமிழ்க்கடவுள் முருகன் எந்த நோக்கத்திற்காக போகருக்கு காட்சியளித்து தன்னை தண்டாயுதபாணியாக சிலை வடித்து நிறுவச் சொல்லி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றாரோ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும். தமிழ் மருத்துவத்திற்கு இந்த பழனியில் ஒரு ஆராய்ச்சி நிலையம் அமைய வேண்டும். உலகளாவிய மக்களுக்கும் தமிழ் மருத்துவம் சென்றடைய வேண்டும். அது நம் தமிழ் கடவுள் முருகனுக்கு நாம் அளிக்கும் காணிக்கையாக இருக்கும். தமிழரின் புகழ் தரணி எங்கும் சென்றடைய வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு தமிழனின் கனவு, கடமையும் ஆகும். தமிழ் மருத்துவத்தால் மட்டும்தான் அதை நிறைவேற்ற முடியும். பழனி முருகனே ஆராய்ச்சி நிலையத்திற்கான நிதியை அறநிலையத்துறை மூலம் அளிக்கலாம். தமிழையே உயிர் மூச்சாக கொண்டிருக்கும் தமிழக அரசு தமிழ் மருத்துவத்திற்காக ஒரு பொதுத்துறை நிறுவனம் தொடங்கினால் அதற்கு ஒவ்வொரு தமிழனும் பங்களிப்பான். முதல் பங்களிப்பு என்னுடையதாக இருக்கும். முருகன் இன்று எனக்கிட்ட இந்த கட்டளையை நிறைவேற்றிய மனதிருப்தியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக ஆழமான ஒரு சிந்தனையோடு நமக்கு சிறப்புரை நல்கிய மாண்பமை நீதியரசர் ஐயா திரு பி புகழேந்தி அவர்களுக்கு உங்கள் கரவொலியோடு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக சிறப்புரை நல்குவதற்காக மாண்பமை நீதியரசர் ஐயா திரு we Sivagnanam அவர்களை வருக வருக என மேடை அழைக்கின்றோம்.
ஐயா நீதியரசர் புகழேந்தி அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். இந்த ஆட்சியை, இந்த அரசை, நம்முடைய முதலமைச்சரை பொறுத்தளவில் கேளாமல் கொடுக்கின்ற மனதுடையவர், கேட்டதெல்லாம் தருகின்ற குணமுடையவர். ஆதலால் நம்முடைய நீதியரசருடைய அனைத்து கோரிக்கைகளையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நிச்சயம் முடிந்த அளவு நிறைவேற்றித்தர இந்து சமய அறநிலையத்துறை ஒத்துழைக்கும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்தபடியாக மாண்பமை நீதியரசர் ஐயா திரு we Sivagnanam அவர்கள்.
ஞாழம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயுரை மாதி. குருமகா சன்னிதானம் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் கற்றறிந்த சான்றோர்கள் அறிஞர்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். கடவுள் உண்டு, கடவுள் இல்லை என்கிற வாதங்கள் நீண்ட காலமாக இந்த உலக அளவில் இருந்து வருகிறது. கடவுள் இல்லை என்ற வேரில் ஆரம்பித்த அரசு கடவுள் உண்டு என்கிற பேசுகின்ற ஆதினகத்தர்களையும் அறிஞர்களையும் அழைத்து வந்து பேச வைத்திருக்கிறது. இதை நான் மாற்றமாக பார்க்கவில்லை. வெற்றிகொள் பிறைந்தொழில் உமை பேணுதல் கற்றறிதல் கடனே என்ற ஞானசம்பந்த பெருமானின் வாக்குப்படி கற்றறிந்தவர்கள் அமைந்த அமைச்சு அரசு தன்னுடைய கடமையை உணர்ந்திருக்கிறது என்பதை நான் அணுகின்றேன். நான் இதை மாற்றமாக கூறவில்லை. கற்றறிந்தவர்கள் தம்முடைய கடமையை தற்போது உணர்ந்திருக்கின்றார்கள். அரசும் கற்றறிந்த அரசு தம்முடைய கடமையை உணர்ந்திருக்கிறது. திருஞான சம்பந்தர் கூறிய வெற்றிகொள் பிறைந்தொழில் உமை பேணுதல் கற்றறிந்தோர்கள் கடனே. வள்ளுவனை பேசும் அரசு கற்றதனால் ஆய பயனென்கொள் வாளறிவன் நற்றால் தொழாரெனின் என்கிறதையும் உணர்ந்திருக்கிறது. அமைச்சர் பெருமக்களும் கற்றறிந்தவர்கள் தம்முடைய கடமையை உணர்ந்து தற்போது இந்த விழாவை கொண்டாடி வருகின்றார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் ஒரு இனிய நாள். இவர்களுடைய இந்த மாநாடு திருமூலரை எனக்கு நினைவுபடுத்துகிறது. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனின்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனின்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனின்றி ஊர் புகுமாறு அறியேனே என்ற திருமூலர் சொன்னதை ஆட்சியாளர்களும் உணர்ந்து கொண்டார்கள். அவனின்றி நாம் எதுவும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்ததன் பயன்தான் இந்த மாநாடு. இறைவனை எப்படியெல்லாம் பாடுவோம் என்று நம்முடைய முன்னோர்களும் அறிஞர்களும் பாடிக்காட்டியிருக்கின்றார்கள், சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். இறைவனை எத்தனையோ வகையில் பார்த்திருக்கின்றார்கள். ஞானியாகவோ சித்தனாகவோ எல்லாம் கொடுக்க வல்லவனாக பார்த்திருக்கின்றார்கள். இயற்கையோடு சேர்த்து கூட கோடையிலே இளைப்பாறிக் கொள்ளும் தருவாகவும் தரு நிழலாகவும் கூட நிகழ்கடந்த கனியாகவும் பார்த்திருக்கின்றார்கள். வள்ளல் பெருமான் மிக அருமையாக அந்த பாடலை சொல்லுவார். கோடையிலே இளைப்பாரி கொள்ளும் வகை கிடைத்த குளிர்தருவே, தரு நிழலே, நிழல்கணிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீரிடை மலர்ந்த சுகந்த மணமலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றில் விளை சுகமே, சுகத்திலுறும் பயனே, ஆடையிலே எனமணந்த மணவாளா, பொதுவில் ஆடுகின்ற அரசே, என் அலங்கல் அணிந்தருளே என்று இறைவனை எப்படியெல்லாம் பாடி மகிழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை இந்த அரசு இப்போது உணர்ந்து விட்டது என்றே நான் கூறுகின்றேன். இந்த முருகனை பாடுவதால் நாம் என்ன கிடைக்கலாம் என்பதையும் என்னுடைய குருமகா சன்னிதானத்தின் முன்னால் இருந்த குருமகா சன்னிதானம் அவருடைய பாடல்களை மிகவும் அழகாக பாடியிருக்கின்றார். அதைவிட நான் முருகனை கூறுவதற்கு வேறு ஒன்றுமில்லை. அந்த பாடலை மட்டும் உங்களிடம் சொல்லிவிட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். ஒழியாத புவனத்து உயிர்க்கு உயிரதாய் நிற்பதொரு தெய்வம் உண்டனை எடுத்து உரையால் உணர்த்துவதை ஒழிய எவ்வவர்க்கும் ஊன்கண்ணுள கண்ணதாம் விழியாக முன்னின்று தன்னணி சுரந்தவர்கள் வேண்டிய வரம் கொடுப்பான். மெய்கண்ட தெய்வம் இத்தெய்வம் அல்லால் புவியில் வேறில்லை என்று உணர்தியால் பொழியாத புயல்தங்கு புவனமும் திசைமுகப்புத்தேல் பெரும்புவனமும் பொன்னுலகும் மண்ணுலகும் எவ்வுலகு வேண்டிலும் பொருளென்று இவர்க்கு மற்ற அழியாத வீடும் தரக்கடவன் இவனுடன் அம்புலி ஆடவாவே. அழகுபொழி கந்தபுரி தழையவரு கந்தனுடன் அம்புலி ஆடவாவ என்று எல்லோரும் அழைக்குகின்றார். பொன்னுலகு வேண்டுமா, பொருள் வேண்டுமா, இவைகளெல்லாம் அழிந்து போகும், அழியாத முத்தியும் வேண்டுமா, வந்து ஆறுங்கள் என்று அதையே சொல்லி அனைவரும் வாருங்கள், முருகனிடம் வேண்டியதை பெற்றுக்கொள்ளுங்கள், பொன் பெற்றுக்கொள்ளுங்கள், பொருள் பெற்றுக்கொள்ளுங்கள், இவை வேண்டாம் என்றால் முத்தியும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அனைவரையும் வாழ்த்தி இந்த மாநாட்டை ஏற்படுத்தி கொடுத்த அரசையும் வாழ்த்தி அமைச்சரையும் வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.
சிறப்புரை நல்கிய மாண்பமை நீதியரசர் ஐயா திரு வி. சிவஞானம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் அடுத்தபடியாக நன்றியுரை வழங்குவதற்காக இந்து சமய அறநிலைத்துறையின் ஆணையர் ஐயா திரு PN Sridhar அவர்களை வருக வருக என மேடைக்கு அழைக்கின்றோம்.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பழனியில் நடைபெறும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு காணொலி மூலமாக வாழ்த்துரை வழங்கிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றினை துறையின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மாநாட்டின் தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள், திருமடங்களின் தலைவர்கள், சமய பெரியோர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வருகை தந்து சிறப்பித்திருக்கும் முக்கிய பிரமுகர்கள் அனைவருக்கும் துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இம்மாநாட்டில் பங்கேற்று சிறப்பித்த சுற்றுலா, பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறை முதன்மை செயலாளர் அவர்களுக்கும், திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்கள், அனைத்து துறைகளின் அரசு உயர் அலுவலர்கள், காவல்துறையினர், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், அறங்காவலர்கள் குழு தலைவர்கள், தமிழ் அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விருந்தாளர்கள், சொற்பொழிவாளர்கள், இசை, நாட்டியம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளை வழங்கிட்ட உள்ள கலைஞர்கள், பெருந்திரளாக கலந்து கொண்டுள்ள முருக பக்தர்கள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.